தென்னிந்தியாவில் ஆதிக்கம் செலுத்த துடிக்கும் பாஜக கேரளாவில் முக்கிய தொகுதிகளில் பிரபலங்களை களமிறக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. யார் அந்த பிரபலங்கள், பாஜகவின் வியூகம் என்ன என்பதை அலசுகிறது இந்த செய்தி தொகுப்பு.
தென் மாநிலங்களில் வேரூன்ற தீவிரம் காட்டி வருகிறது பாஜக. குறிப்பாக தமிழகம் மற்றும் கேரளாவை வசப்படுத்த பல்வேறு வியூகங்களை வகுத்து வருகிறது. அண்மையில் அயோத்தி ராமர் கோவில் திறப்புக்கு முன்னர் தமிழகத்திற்கு வழிபாட்டிற்காக பிரதமர் வருகை தந்தது போல கேரளாவிற்கும் வருகை தந்தார். அத்துடன் இந்த ஆண்டில் 2 மாதங்களில் 3 முறை கேரளாவிற்கு பயணம் மேற்கொண்டுள்ளார் பிரதமர் மோடி. அதேவேளையில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை பாத யாத்திரை மேற்கொண்டது போல கேரள பாஜக தலைவர் சுரேந்திரன் பாத யாத்திரை நடத்தி வருகிறார். இந்த பாத யாத்திரை நிறைவு விழாவில் பங்கேற்கும் பிரதமர் மோடி திருவனந்தபுரம், பாலக்காடு, எர்ணாகுளம், திருச்சூர், மலப்புரம் உள்ளிட்ட முக்கிய தொகுதிகளுக்கான வேட்பாளர்களை அறிவிப்பார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காங்கிரசும் கம்யூனிஸ்ட் கட்சியும் மட்டுமே கேரளா தேர்தல் களத்தில் சக்தி வாய்ந்த கட்சிகளாக உள்ள நிலையில் அங்கு சில இடங்களையாவது தன்வசப்படுத்த வேண்டும் என்று கணக்கு போடுகிறது பாஜக. இதனால் மக்களவைத் தேர்தலில் ஸ்டார் வேட்பாளர்களை களமிறக்க திட்டமிட்டுள்ளதாக பேசப்படுகிறது. இதில் அடிக்கடி அடிபடும் பெயர் நடிகையும் நடன கலைஞருமான சோபனாதான். அண்மையில் பாஜக மகளிர் அணி சார்பில் நடந்த மாநாட்டில் பிரதமர் மோடி பங்கேற்ற நிலையில் சோபனாவும் பங்கேற்று அவருக்கு புகழாரம் சூட்டியிருந்தார். அப்போதே அவர் மக்களவை எம்பி வேட்பாளர் பட்டியலில் இடம்பெறுவார் என்று பேசப்பட்டது. இவர் காங்கிரஸ் மூத்த தலைவர் சசி தரூர் எம்பியாக உள்ள திருவனந்தபுரம் தொகுதியில் போட்டியிடுவார் என்று கூறப்படும் நிலையில் மற்றொரு ஸ்டார் வேட்பாளரும் இந்த லிஸ்டில் இருப்பதாக கூறப்படுகிறது. கீர்த்தி சுரேஷின் தந்தையும் பிரபல தயாரிப்பாளருமான சுரேஷ்குமாரும் திருவனந்தபுரம் தொகுதியில் போட்டியிடுவது குறித்து பேசப்படுவதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகிறது. இன்னும் ஓரிரு நாட்களில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாக உள்ள நிலையில் வேட்பாளர் அறிவிப்பு குறித்த எதிர்பார்ப்பு எகிறியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.